ஆத்திசூடி ஔவையார் அருளியது. கடவுள் வாழ்த்து. ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. உயிர் வருக்கம். அறம் செய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்திகழே ஏற்பது இகழ்ச்சி ஐயம் இட்டுண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியே அவ்வியம் பேசேல் அக்கம் சுருக்கேல். உயிர்மெய் வருக்கம். கண்டொன்று சொல்லேல் நப்போல் வளை சனி நீராடேல் நயம்பட உரை இடம்பட வீடடேல் இணக்கமறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர் செய் மண் பறித்துண்ணேல் இயல்பு அல்லாதன செய்யேல் அரவம் ஆட்டேல் இலவம் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அலகு அலாதன செய்யேல் இளமையில் கல் அரணை மறவேல் அனந்தல் ஆடேல். ககர வருக்கம். கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரியேல் கெடுப்பது ஒளி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒளி கௌவை அகற்று. சகர வருக்கம். சக்கர நெறியினில் சான்றோர் இனத்து இரு சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சுழிப்பச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன திருந்தச் செய் சேரிடம் அறிந்து சேர் சையெனத் திரியேல் சொற்சோர்வு படேல் சோம்பித் திரியேல். தகர வருக்கம். தக்கோன் எனத் திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீ வினை அகற்று துன்பத்திற்கு இடங்கொடேல் தூக்கி வினை செய் தெய்வம் இகழேல் தேசத்தோடு ஒட்டிவாழ் தையல் சொல் கேளேல் தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல். நகர வருக்கம். நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பன செய் நிலையில் பிரியேல் நீர் விளையாடேல் முன்மை நுகரேல் நூல் பல கல் நெற்பயிர் விளைவு செய் நேர்பட ஒழுகு நைவினை நணுகில் நொய்ய உரையேல் நோக்கு இடங்கொடேல். பகர வருக்கம். பழிப்பென பகரேல் பாம்பொடு பழகேல் துளைப்படச் சொல்லேல் பீடு பெற நில் புகழ்ந்தாரைப் போற்றிவாழ் பூமி திருத்தி உண் பெரியாரைத் துணைக்கொள் பேதைமை அகற்று. பையலோடு இணங்கேல் பொருள்தனைப் போற்றிவாழ் போர் தொழில் புரியேல். மகர வருக்கம். மனம் தடு மாறேல் மாற்றானுக்கு இடங்கொடேல் மிகைபடச் சொல்லேல் மீதூண் விரும்பேல் முனை முகத்து நில்லேல் மூன்றரோடு இணங்கேல் மெல்லி நல்லாள் தொசை மேன்மக்கள் சொல்கேள் மை விழி யார்மனையகல் மொழிவது அறமொழி மோகத்தை முனி. வகர வருக்கம். வல்லமை பேசேல் வாது முக்குரேல் வித்தை விரும்பு வீடு பெறநில் உத்தமனாய் இரேல் ஊருடன் கூடிவாழ் வெட்டெனப் பேசேல் வேண்டி வினை செயேல் வைகறை துயில் எழு ஒன்னாரைத் தேறு ஓணம் சொல்லேல்.